ஹாய், வணக்கம். நான் ரசூல். நான் கோமாளி சீரியஸில் திருக்குறள் அத்தியாயத்தின் கடவுள் வாழ்த்தில் அந்த பள்ளி மாணவன் அவன் நண்பனை பிரிஞ்ச வருத்தத்தில் பள்ளிக்கூடத்துக்கு வரான். அந்த பள்ளி படிக்கும் மாணவன் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு ஆசிரியர் புதுசாக வராரு. அவர் கல்வி சொல்லித்தரதை தாண்டி மாணவர்களுக்கு கருத்துக்களையும் போதனையும் செய்கிறாரு. கோயில் கட்டுவது, மண்டபம் கட்டுவது, அன்னதானம் போடுறதெல்லாம் வீண் செலவு. அந்த நேரத்தில் அந்த மக்கள் போய் உழைக்கிறான்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி போதனைகளை தினம் தினம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதனால் சில மாணவர்களும் இதை ஏற்றுக்கொள்ளவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அந்த பள்ளி மாணவன் வந்து அவங்க அப்பாட்ட சொல்கிறான், எங்கள் ஆசிரியர் இதெல்லாம் சொல்கிறாரே சரியாப்பான்னு. அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாரு, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்கும், அதை பள்ளிக்கூடத்தில் போதிக்கிறது தப்பு, நாளைக்கு வந்து நான் அவங்க ஆசிரியர்கிட்ட பேசுகிறேன்னு சொல்கிறாரு. மறுநாள் அந்த மாணவனுடைய அப்பா அந்த பள்ளிக்கூடம் போகிறாரு. போயிட்டு அந்த ஆசிரியர்கிட்ட கேட்குறாரு, பள்ளிக்கூடத்தில் போதனைகள் சொல்லித் தர்றது தப்பு தானே சார்? அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பாவுக்கும் இறைவன் மேலே நம்பிக்கை கிடையாது, ஆனாலும் என் நம்பிக்கை மேலே எங்கள் அப்பா குறுக்கிட்டது கிடையாது. சமயம் என்பது எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் யாருக்கும் கற்றுக் கொடுப்பதில்லை. எந்தவித சமயமாக இருந்தாலும் சரி, மனிதர்கள் வாழ்வதற்கு வாழ்வியலை பகுத்தறிவாக சொல்லித்தருது. ஆனால் நம்ம சரியான பழக்க வழக்கங்களை பின்பற்றாதனால மூட நம்பிக்கைகள் உருவாகுது. இதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னா மனிதர்களை சமமாக நடத்துறதுக்கு நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும். அன்னதானம் வழங்குறது அனைத்து மக்களையும் சமமாக எண்ணுவதற்காக உருவாக்கப்பட்டது தான். கோயில் கட்டுறனாலேயோ மண்டபம் கட்டுறனாலேயோ அங்கே வந்து இறைவன் தங்குவதில்லை, மனிதர்கள் பயன்பாட்டுக்காக தான் பயன்படுத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் மொழி, கலாச்சாரம், பண்பாட்டை புரிஞ்சு கொள்றதுக்கும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதற்கும் உதவுது. இப்படியாக உருவாக்கப்பட்டதே தவிர மற்றவர்களை இழிவுபடுத்தும் வகையில் எந்த சமூகமும் சொல்லித் தருவதில்லை. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் வெறுப்புகளையும் நம்ம வளர்த்துக்க மாட்டோம். அதுக்கு அந்த ஆசிரியர் சொல்கிறாரு, நீங்கள் சொல்லி நான் கேட்கணுமா, நான் படித்தவன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. இந்த கதை என்ன சொல்ல வருதுன்னா, அந்த ஆசிரியர் மாதிரி சிந்திக்காம விட்டோம்னா நம்மளுக்கு மூளை இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. நல்ல சிந்தனை இல்லைன்னா நல்ல செயல்களை உருவாக்க முடியாது. கேட்காத செவி பார்க்காத கண் என்ற எண்ணம் உடையவர்கள் கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் பயனற்றதாகுது. இந்த கதையின் திருக்குறள்: கோளில் பொறியில் குணமிடவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. அடுத்த திருக்குறள் கதையில் என்ன பார்க்க இருக்கோம்னா, இந்த மாணவனுடைய தாத்தாவோட இறப்பு அவங்க குடும்பத்தை எப்படி மாற்றுச்சுன்ற பற்றி தான் அடுத்த குட்டி கதையில் பார்க்க இருக்கோம். தொடர்ந்து திருக்குறள் கதையில் கேட்க நான் கோமாளி சீரீஸை பாருங்கள். அனைவரும் அன்பு செலுத்துங்க. அன்பு வழியே அறவழி. நன்றி, வணக்கம்.